பாண்டியன், மதுரை மாநகராட்சியில் வரி முறைகேடு செய்த வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவரின் விவரங்களை நீங்க பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், மதுரை மாநகராட்சி வரி முறைகேடு வழக்கில் மேலும் இருவர் கைது செய்துள்ளனர். மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு வரி முறைகேடு விவகாரத்தில் மேயரின் கணவர் பொன் வசந்த் உள்ளிட்ட பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட நூறு வார்டு பகுதிகளில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்கள் உள்ளன. இதற்கான வரி வசூல் பணிகள் ஆன்லைன் மூலமாகவே நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் அதன் பகுதிகளுக்கு ஏற்ப வரி விதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவே அல்லது மாநகராட்சி கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு கூடிய தீர்மானத்தின் மூலமாக முடிவெடுக்கப்படும். இந்நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மண்டலம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகியவற்றில் ஆயிரக்கணக்கான கட்டிடங்களுக்கு வரி விதிப்பு குறைத்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆணையாளரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சில மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சில மாநகராட்சி அலுவலர்களுடன் இணைந்து முறைகேடுகள் செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதற்காக வரி விதிப்பு அனுமதி அளிக்கும் அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதும் தெரிய வந்துள்ளது. இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய மண்டலங்களில் அதிக அளவிற்கு முறைகேடு நடைபெற்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இதுவரை அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை முறைகேடாக பயன்படுத்தி வரி முறைகேடு செய்த வழக்கில் பதினேழு நபர்கள் கைது செய்துள்ள நிலையில் மேலும் வாகை குளம் பகுதியைச் சேர்ந்த பாதுஷா மற்றும் கோவில் பாப்பாக்குடி கார்த்திக் ஆகிய இருவரை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினரால் கைது செய்துள்ளனர். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாண்டியன்.